ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவாவசு வருடம் ஆடி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி துவாதசி. காலை ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு பின்பு திரையோதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் மிருக சீரிஷம். இரவு ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு திருவாதிரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விஷாகம், அனுஷம். பிரதோஷ நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் நான்கு, விதி எண் இரண்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி ஷம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜன வசியம் அதிகரிக்கும். மெய்யான நட்புகள் மூலமாக மேன்மைகள் கிடைக்கக்கூடிய உண்மையான நாளாக இன்றைய நாள் அமையும். உறவு வகையில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் ஷூலஹஸ்தாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க சுயம்புலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி எக்ஸ்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கும். இது நாள் வரையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் விலகக்கூடிய நாளாகவும் உயரங்களையும் சிகரங்களையும் சந்திக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையான காதல் ஊருக்கு பயப்படாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க பிரம்ம சக்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி டபிள்யூ. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தன் நம்பிக்கை அதிகரிக்கும். ஆனந்த பயணங்கள் அமையக்கூடிய, ஆதாய வரவுகள் கிடைக்கக்கூடிய, சூரிய பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால அரசாங்க வகையில் அது அனுகூல ஆதாயங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வருத்தம் உள்ள மனிதன் முகூர்த்த நேரம் பார்ப்பதில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க வீரமுக ஆஞ்சநேயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ வி. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விட்டு போன உறவுகள் தட்டுப்படும். அதாவது வியாபார ரீதியான வகையில் தொடர்ச்சியான லாபங்கள் கிடைக்கக்கூடிய, அடர்த்தியான ஒரு அற்புதமான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய, அதற்கு மேலாக மிகுதியான ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய, நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரச இலையில் அறுசுவை உணவு தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க நவ தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் யு. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எண்ணம் போல் வாழ்க்கை அமையக்கூடிய, ஏற்றமான நிகழ்வுகள் அமையக்கூடிய, யதார்த்தமான ஒரு சூழல்களால் பதார்த்தமான பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி டி.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விரிவடையும். வாழ்க்கை தரம் உயரக்கூடிய, வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய, வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய, குடும்பத்திற்கான வெகுமானங்கள் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தீய பழக்கங்களுக்கு ஆட்படாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க ஈசான்ய லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹச் எஸ்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் ஆதரவு பெருகும். அதாவது உத்தியோகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். பணி உயர்வு அல்லது பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். இது நாள் வரையில் முறைச்சு முறைச்சு பார்த்தவங்க சிரித்து சிரித்து பேசக்கூடிய அமைப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் உன்னதம் காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் I R. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய நட்புகள் கிடைக்கும். வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய, வாழ்க்கையில் உயரம் அமையக்கூடிய, வாக்கு சாதுரியத்தால் வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய, அதற்கான வெகுமானங்களும் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கம்பு தானியமும் கருப்பட்டியும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருட்சிகம் ராசியை சார்ந்தவங்க வைகுண்டநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே ஆர். தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய யோசனைகள் வெளிப்படும். அதாவது தொழில் ரீதியான வகையில், வியாபார ரீதியான வகையில் புதிய புதிய சூட்சுமங்கள், புதிய புதிய செயல்பாடுகள், புதிய புதிய திட்டங்கள், புதிய புதிய ஒரு தந்திரங்களை பயன்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க கலை மகள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே பி. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்கால யோசனை அதிகரிக்கும். அதாவது நிகழ்காலத்துக்கு மட்டுமல்லாத எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு திட்டமிடக்கூடிய, சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். நல்ல நல்ல விஷயங்களை சிந்திக்கிறீங்க அப்படிங்கிறத விட நல்ல நல்ல மனுஷால சந்திக்கும் போது காதல் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சாமியை விட பூமிக்கு பொறுமை அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க செல்லாண்டி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் கியூ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். அதாவது கலஸ்தர ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் நான்காம் இடத்துல உச்சம், அதாவது ஆட்சி பெற்று இருக்கிறதுனால திருமண வயசுல உள்ளவர்களுக்கு மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ளவர்களுக்கு கூட நல்ல திருமண காலம் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்னதானத்தையும் சன்னிதானத்தையும் மதித்து நடப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க விக்னேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் என்.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தொல்லைகள் விலகும். பொதுவாகவே புத்தர ஸ்தானாதிபதி குரு பகவானும் ராசி அதிபதி குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேர் கிடைக்கும். கடந்த காலங்களில் எதிர்பார்த்த ஒரு சில நல்ல ஆசைகள் மெல்ல மெல்ல நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெள்ளை குதிரையின் வண்ண படங்களை வீட்டில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க எசக்கி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எல்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.